அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம்மை பழிப்பவர்களை தூற்றுபவர்களை நம்ம என்ன செய்யணும்? வேதாத்திரி மகரிஷி ரொம்ப அழகா அவர் செய்து சொல்றாங்க. நம்ம பொறாமையினால யாராவது தூற்றுறாங்க பழிக்கிறாங்கன்னா அது நம்முடைய வினைப்பயன் தான் வெளிப்படுறதா நினைச்சு அமைதியா இருந்துருங்க. நமக்கு சொல்லால் நம்மை சுடுகிறவர்களுக்கு நல்லா இருக்கணும்னு வாழ்க வளமுடன் வாழ்த்து சொல்லுங்க. ஏன் சொல்லணும்? நம்மளை காக்கிறதுக்கு இமை இறைவன் இது கண்ணை காக்கிற மாதிரி இறைவன் நம்மளை காக்கிறதுக்கு தயாரா இருக்கான். இதை எப்போதும் மறந்துடாதீங்க, மகிழ்ச்சியாயிருங்கன்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு? நம்மை தூற்ற பொறாமையினால் பிறர் பழித்தால் நல்வின் நம்பினையே வெளிப்படுவதாக எண்ணி சுமை மன்னதி கொள்ளாது அமைதி கொள்வோம். சொற்சூடு அளிப்பவர்க்கு வாழ்த்து சொல்வோம். இமைகண்ணை காப்பது போல் இறையவர்க்கும் எத்துன்பத்துக்குள்ளும் காவலாக அமை நியதி எப்போதும் மறத்தல் கூடா. அச்சமில்லை அச்சமில்லை அருட்சுடர்தான். இறைவன் இறைநிலை நம்மை காத்து கொண்டே இருக்கிறது. நம்ம எதுக்கும் கவலைப்படாம இறைநிலை வழியே பயணிப்போம். நன்றி, வணக்கம்.